அப்பா
பாப்பா வாப்பா வாப்பா, என் செல்ல பிள்ளை வாயா. உனக்கு நான் நிறைய பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன் போன வருஷத்தை விட இந்த வருஷம் என்ன. உட்காரு, காலடுங்க. இந்த பாரு, உனக்கு எழுத பரிச்சட்டை, பாக்ஸ் டப்பா, நோட்டு, புக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன இங்க பாரு, உனக்கு இன்னும் நிறைய புக்ஸ் இருக்கு, விளையாட்டு சாமான் இருக்கு, நிறைய தீமண்டங்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எப்பா ஒரு ஒரு தீமண்டத்தாயா?
போமா, நானும் என் குழந்தைகளுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ வேற வருவ. சரி, நான் பாப்பா விளாண்டுக்கிட்டு நான் மெத்துக்கு போறேன். நம்ம அம்மாவை ஆசிரமத்துல போய் சேர்த்து விட்டுட்டா எப்படி இருக்கும்? நம்ம குழந்தைய நாம வெளிநாட்டுக்கு கூட்டு போயிட்டு நாம சந்தோஷமா இருக்கலாம்ல. சரி, அப்படியே அங்கிட்டு கூட்டு போற மாதிரி கூட்டு போய் அங்கதான் வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டு போய் அப்படியே ஆசிரமத்துல சேர்த்து விட்டுருவோம். அம்மா எந்திரி, உனக்கு எதாவது வாங்கி தாரேன், வேணும்னே அப்பா. அதை மேடம், இந்த அந்த அம்மாவை ஆசிரமத்துல சேர்த்துக்கோங்க மேடம்.
ஆ வணக்கம் சார். ஐயா தம்பி, ஓரமா உன் வீட்டு பக்கத்துல கூழா கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னை சேர்த்து விடாதய்யா.
தம்பி சேர்த்துக்கோங்கக்கா நீங்க.
சரி வாங்க. நீ உங்களுக்கு இல்லையா இருக்குதோ?
ம் ம்
சரி, எங்களுக்கு நிம்மதி தான் அது.
அழுகு அழுகு. ம் நமக்கு நம்ம அம்மா விட்டு அம்மா போய் அங்கே விட நமக்கு ஒரு மாதிரி இருக்கு. இப்படிதான் நம்மளால இருக்கும். நான் போய் திரும்ப கூட்டு வர போறேன். என்னை சின்ன பிள்ளையில எப்படி வளர்த்துருப்பாங்க உங்க மேடம். எங்க அம்மாவை கூப்பிட்டுக்கிறேங்க மேடம்.
நான் முதலே சொன்னேன்ல, கூட்டிட்டு போங்க, கூப்பிட வந்திருக்காங்க.
அம்மா என்னை மன்னிச்சுக்கோங்க அம்மா, இனிமே உங்களை நான் அப்படி செய்ய மாட்டேங்கம்மா. நீங்க எங்களை மன்னிச்சுக்கோங்கம்மா. இனிமே உங்கள்கிட்ட நான் அப்படி செய்ய மாட்டேங்கம்மா. வாங்கம்மா.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த கதையிலேருந்து என்ன புரியுதுன்னா, நம்ம தாய் தகப்பனுக்கு என்ன செய்கிறோமோ அதுதான் நம்ம குழந்தைங்க நமக்கு செய்யும். நிறைய பேர் வந்து இப்போ நம்மளுடைய ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன புரியுதுன்னா, நம்ம பெற்றவங்கள நம்மளே வச்சு பார்த்துக்கணும். நம்ம பெற்றவங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் நம்ம. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்மளை பெற்றவங்கள நம்மளே வச்சு பார்த்துக்கணும். லாபமோ நஷ்டமோ நம்மளே வச்சு பார்த்துக்கணும். நம்ம பெற்றவங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோமோ நாளைக்கு நம்ம குழந்தைகள் வந்து அதை நமக்கு செய்யும். அதை தான் இந்த சின்ன குழந்தையில வச்சு ஒரு ட்ராமா மாதிரி பண்ணியிருக்கிறோம். நிறைய நிறைய பேர் வந்து பேரண்ட்ஸை வந்து பொறுமையார் இல்லத்தில் கொண்டு போய் விட்டுடுறாங்க. அந்த மாதிரி விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இப்படி ஒரு பதிவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப்.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் இப்போ வந்து இப்படி சேர்த்து விட்டது எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இது வந்து எங்கள் அம்மா அம்மாவை சேர்த்து விட்றதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. இது நம்ம எங்கள் அம்மாவை போய் இப்படி சேர்த்து விட்டோம்னா எங்கள் சின்னங்க என்னை வந்து எங்கள் அம்மா சின்ன பிள்ளையில வந்து செத்த பிறகு எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு எனக்கு வந்து அப்பா இல்லாத சின்ன பிள்ளையிலேருந்தே அதுலேருந்து தான் எங்கள் அம்மா என்னை வளர்த்தாங்க. இந்த க இந்த வீடியோ எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஒரு
பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப்.
ஒரு ஏழாம் கிளாஸ் படிக்கிற பையன் எங்கள் அம்மா வச்சு ஒரு ட்ராமா பண்ணுறதுக்கு இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறான். அப்போ நம்மளாம் வந்து எத்தனை பேர் வந்து நம்மளை படிக்க வச்சு வளர்த்து இப்போ நல்ல பொசிஷனில் உட்கார வச்சு பேரம்பேத்திகள்லாம் பார்க்கணுங்கிற ஏஜில் நம்ம கொண்டு போய் விட்டுடுறோம். அப்போ அவங்களோட மனசு எவ்வளோ, நம்மளோட மனசு எந்த அளவுக்கு பாதி நம்ம பாதிக்கணும் அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க. Okay friends.